அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நம்ம சிவகரந்தை பற்றி நிறையா பார்த்துட்டு வரோம். சிவகரந்தை எப்படி பதப்படுத்தி எப்படி பக்குவமாக கொண்டு வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ அதாவது நிழலில் காயப்படணும். நான் மழை காலத்தில் வந்து கீழே விரித்து காயப்பட்டோம்னா உங்களுக்கு நம்ம இது வந்து சிவகரந்தை வந்து கீழே வந்து ஈரம் அடித்து அப்படியே அடியில் உள்ள இலை புறமே பாழாக்கிரும். அதே மாதிரி பாருங்கள், இங்கே வரைக்கும் பூராமே தொங்க விட்ருக்கோம். அது மாதிரி அந்த பக்கம் போட்டது போக இந்த பக்கமும் நிறைய காய வச்சுருக்கோம். அதாவது நம்ம மூலிகை வந்து கற்பமாக உண்ணதுக்கு வந்து இலை வந்து பூ, அதாவது பூ பூக்காத சிவகரந்தைன்னு சொல்லியிருந்தோம். இது பூராமே பூ பூக்காமல் இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு, அதாவது சமூலமாக இருக்கணும், அறுத்து இருக்கக்கூடாது. இது வந்து சமூலமாக எடுக்கணும். அப்புறம் இந்த வேரோடு பாருங்கள், எல்லாமே க்ளீனாக எடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து இதை லேசாக உழைச்சி, இல்லைன்னா உள்ளே இருக்க கொஞ்சம் அழுகிக்கிட்டு இருக்கோம், இதை உழைச்சி லேசாக அப்படியே பிரித்து கட்டி பழையபடிக்கே கட்டி விடணும். அதுக்கு பிறகு நிழலில் காஞ்ச பிறகு இதை வந்து இடித்து, அதாவது அரைச்சி பொடி பண்ணி இதே இதே மாதிரி சா சாறை விட்டு, சிவந்த சாறை விட்டு அப்படியே பாவனை பண்ணணும். அந்த பாவனை பண்ணதுன்னு மட்டும் வெயிலில் வைக்கல, ஏன்னா அது வந்து வேகமாக இழுக்கும். அதுக்கு என்ன, அதாவது அந்த பொடி முங்குத அளவுக்கு நம்ம சாறு ஊற்றி நல்லா கிளறி வைக்கணும். அது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகும் அந்த உணர்றதுக்கு. அதுக்கு பிறகு இப்படியே ஏழு தடவை செய்யணும். ஏழு தடவை செஞ்ச பிறகு அதை பொடி பண்ணி மீண்டும் பாலில் பிட்டவியலாக வைக்கணும். அந்த பொடி யார் சாப்பிட்டாங்களோ அவங்க அஞ்சு வருஷம் அளவுக்கு எடுக்கணும். அதோட சிவகரந்த உப்பு நம்மகிட்ட இருக்குது. உப்பு எடுக்கிறதுக்கு வந்து நல்லா முத்துனதாக இருக்கணும், அப்படின்னா தான் உப்பு வரும். இப்படி சிவகரந்தையில் துப்புற உப்பு வரவே வராது. அதுக்கு முத்துன சிவகரந்தியாக இருக்கணும். அதில் சாம்பாராக்கி அந்த சாம்பார்லேருந்து உப்பு எடுக்கணும் முறை அந்த உப்பு. ரெண்டாவது வந்து அதுக்கு அடுத்து இதே சிவகரந்தையில் இடித்து சாறு எடுத்து இந்த தீநீராக இருக்கணும். நம்ம தீநீர் எடுக்கும் முறை நிறையா பார்த்துருக்கோம். தீநீர் எடுக்கணும். அப்போ இந்த பொடி அந்த அந்த பொடியிலேருந்து உப்பு, அதை சிவந்த உப்பு கலக்கணும். அதுக்கடுத்து அந்த தீநீர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு தடவைக்கு ஒரு இருபது மில்லி வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இப்போ கொஞ்சம் வயசுனா ப பத்து மில்லி பதினஞ்சு மில்லி அப்படிங்கிறத வந்து நம்ம முப்பது மில்லி வரைக்கும் கூட சாப்பிட்லாம்.
அதோட இதிலே நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சிருக்கோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய். நம்ம காட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம இயற்கையில் உள்ள தென்னை மரம், அதில் ஒரு காய் எடுத்து நம்ம வந்து காய்ச்சிருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெயில் இதை இடித்து சாறு எடுத்து நம்ம அதே மாதிரி காய்ச்சிருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா இங்கே தலையில் தேய்ச்ச உடனேயே இப்போ பஸ்ஸுலேயே அதுலேயே போனாங்க அப்படின்னா எல்லோரும் திரும்பி இருப்பாங்க, அவ்வளவு மனம் மணக்கும். அப்படிப்பட்ட தேங்காய் எண்ணெயில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். அதனால் இந்த சிவகரந்தையிலேருந்து இன்னும் ரசமணி போடுறது முறையெல்லாம் இருக்குது, உங்களுக்கு இன்னும் காட்ட போகிறோம். நிறையா கற்ப மருந்துலேருந்து நிறையா தயாரிச்சிருக்கோம். அதனால் அந்த சிவகரந்தை வந்து ஒரு பத்து மாதம் சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா என்னென்ன பலன்னு சொல்லி வீடியோவிலே நம்ம போட்டுட்டோம். அந்த சாப்பிடுற முறையில் வந்து சாதாரணமாக மாதிரி அதை பொதுவாக வந்து சிவகரந்தை சாப்பிடுன்னு மட்டும் சொல்லியிருப்பாங்க. நம்ம அது எப்படி சாப்பிடணும்னு ரொம்ப தெளிவாக போட்டிருக்கோம், எப்படி பக்குவப்படுத்துன்னு போட்டிருக்கோம். நமக்கு இந்த தேவைக்கு போக மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா மீண்டும் என்ன செய்யணும்னா, இந்த சிவகரந்தை ஏழு தடவை பாவனை பண்ணுவேன். பாவனை பண்ணும்போது கடைசியில் வந்து நல்லா கல்லூத்தில் போட்டு நல்லா அரைச்சி சின்ன சின்ன வில்லையாக தட்டி அதை காய வச்சு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது ரெண்டு வருஷம்னாலும் சரி மூணு வருஷம்னாலும் கெட்டு போகாது. ஆனால் இதே சிவகரந்தையை வந்து இப்படி காய போட்டு இது வச்சுருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பவர் இருக்கும். பொடி பண்ணோம்னா வண்டு வந்துடும். ஆனால் ஏழு தடவை நம்ம பாவனை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு வில்லை மாதிரி தட்டி நல்லா காய வெயில காய வச்சு வச்சிட்டோம்னா அது எத்தனை எத்தனை வருஷம்னாலும் பொதுவாக வந்து நாங்கள் ரெண்டு வருஷத்து வரைக்கும் பயன்படுத்துவோம், வச்சுருக்கோம். அதனால் இது போன்ற நம்ம வீடியோ வந்து நிறையா பார்த்துட்டே வாங்க. ஞானபிதா பாரம்பரிய மருத்துவம்னு சொல்லி நம்ம வீடியோ மட்டும் போடலை, எல்லாத்துக்கும் மருத்துவத்துக்கு பயன்படுத்திட்டு வரோம். அதுலேயும் சிவகரந்தை மட்டும் முக்கியமாக கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்கு பயன்படுத்துதோம். அதிகமாக காயகல்ப மருந்து சாப்பிடுறவங்க வருஷம் வருஷம் நம்மகிட்ட சாப்பிடுவாங்க. அது மாதிரி சிவகரந்தையிலேருந்து பாதரசத்தில் மணி போடுதோம். எல்லாமே பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.